என்னால் நம்பவே முடியல, ரெட் டாக்ஸில கமிஷனும் ஜிஎஸ்டி சேர்த்து இவ்வளோ வருதான்னு. வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோவை டாக்ஸிக்காரன். இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம ஒன்னாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை சம்பாதிச்சதுக்கு ரெட் டாக்ஸி கமிஷனுக்கு அனுப்பணும்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கு, என்ன டீட்டெயில்ஸ்னு பார்த்துடலாமா? ஒன்னாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னா முப்பதாயிரத்தி இரநூத்தி பதினோரு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். இந்த பத்து நாளைக்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா கட்டணும். கேட்டால் நம்மளுக்கு சாக்காகி போச்சு, ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. என்ன டீட்டெயில்ஸ்னு பார்த்துடலாமா? ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுல ரெட் டாக்ஸி கமிஷன் எவ்வளோ வருதுன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா வருது. நான் ரெட் டாக்ஸி கமிஷன் எவ்வளோனா ஜிஎஸ்டி போக ரெட் டாக்ஸி கமிஷன் பத்து பர்சன்டேஜ் அப்படி தான் நினச்சேன். ஆனால் இப்போதான் தெரியுது அந்த பத்து பர்சன்டேஜுக்கும் ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்கன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. இதுவரை எனக்கு தெரியவே இல்லை. நான் சும்மா அந்த பத்து பர்சன்ட் தான் இதுவரை நான் கால்குலேட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போதான் தெரியுது அதுக்கு ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பிடிக்கிறான்னு எனக்கு இப்போதான் தெரியுது. இப்போதான் நான் சேர்ந்துருக்கோம், அப்போதான் ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிக்குது. ரெட் டாக்ஸி கமிஷன் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபா. அந்த ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. சிஜிஎஸ்டின்னு போட்டு ஒம்பது பர்சன்ட் போட்டு இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. அது கீழே எஸ்ஜிஎஸ்டி போட்டு அதுக்கு ஒரு ஒம்பது பர்சன்ட் கமிஷன் போட்டு இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. அப்புறம் ஒம்பது ஒம்பது போட்டால் பதினெட்டு வருது. அது ஒரு பத்து, இது ஒரு பதினெட்டு பார்த்தா இருபத்தெட்டு பர்சன்ட்டு ரெட் டாக்ஸி கமிஷன்லேயே போகுது. இதெல்லாம் டோட்டல் பண்ணால் மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா வருது. இது இல்லாமல் ஜிஎஸ்டி பிடிச்சிருக்காங்க, அதை பார்த்துடலாமா? ரெட் டாக்ஸி கமிஷன் இல்லாமல் ஜிஎஸ்டி தனியாக போட்டிருக்காங்க. அது என்ன ஜிஎஸ்டினா சிஜிஎஸ்டி ரெண்டரை பர்சன்ட்ல ஆன் கலெக்ஷன் போட்டு எழுநூறுவா போட்டிருக்காங்க. டோட்டல் ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் போட்டு ஆயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்காங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ரூபா போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி தனியாக போட்டிருக்காங்க. டாக்ஸி கமிஷன் மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தேழு. இந்த ஜிஎஸ்டி சேர்த்துனா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு. ஆக மொத்தம் ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா நம்ம ரெட் டாக்ஸி கமிஷனே போடுறோம். இதுக்காகவே நம்ம தனியாக ஓடணும் போல இருக்கு. அப்போனா ரெட் டாக்ஸி கமிஷனும் ஜிஎஸ்டி சேர்த்து முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வருதா? முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அங்கனா அப்புறம் நம்மளுக்கு?
நக்கு.